அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு Christmas special plum cake அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: மைதா ரெண்டு கப், சர்க்கரை ஒரு கப் எடுத்திருக்கேங்க. அன்சால்ட்டு பட்டர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், முட்டை வந்து நாலு நம்பர் எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன், பேக்கிங் சோடா வந்து அரை ஸ்பூன், வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு பட்டை, மூணு கிராம்பு, நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். சுக்குத்தூள் வந்து அரை ஸ்பூன், ஆரஞ்சு ஜூஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. டியூட்டி ஃப்ரூட்டி பார்த்தீங்கன்னா கால் கப் எடுத்திருக்கேன். அஞ்சாறு செரி வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. நாலு பேரிச்சம்பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச கருப்பு திராட்சை ஒரு ஸ்பூன், காஞ்ச திராட்சை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பத்து பாதாம் எடுத்திருக்கேங்க. பத்து முந்திரி எடுத்திருக்கேன். உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூனுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நாம் இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே நாம் சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே நாம் சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். நாம் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா வாசனையாக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நாம் இதில் சர்க்கரை சேர்த்துடலாங்க. சர்க்கரை பார்த்தீங்கன்னா நான் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சர்க்கரை நல்லா உருக ஆரம்பிச்சிருக்குங்க. சர்க்கரை தேன் கலரில் வந்துச்சு. இப்போ நாம் சுடு தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கேரமில்க் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கேரமில்க் நல்லா ஆறட்டுங்க, வெயிட் பண்ணலாம். நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாம் நட்ஸ்லாம் சேர்த்துடலாம். கூடவே நாம் ஃப்ரூட்ஸையும் சேர்த்துடலாங்க. இப்போ நாம் டூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்துடலாம். பேரிச்சம்பழமும் சேர்த்துட்டேங்க. இது நல்லா வேகட்டும். ஃப்ரூட்ஸ் நட்ஸ்லாம் ஜூஸில் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரி வேக வச்சும் எடுத்துக்கலாங்க. இது செய்யும் போது அடுப்பு வந்து சிம்மில் தாங்க இருக்கணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு, ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம், தட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறட்டுங்க. ஃப்ரூட் நட்ஸ்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நாம் ஜூஸ் சேர்த்துடலாம்.
கேரமில்க்கு நல்லா அரைச்சிங்க. இப்போ நம்ம அதையும் சேர்த்துடலாம். முட்டை வந்து நான் உடச்சி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அதை நல்லா அடிச்சுக்கலாம். முட்டை நல்லா அடிச்சாச்சுங்க. நம்ம இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நாம் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் வந்து உருக்கி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நாம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து கால் ஸ்பூன் சேர்க்குறேன். இதையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே பேக்கிங் சோடாவும் சேர்த்துடலாம். நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி வச்ச சர்க்கரையை சேர்த்துடலாங்க. இதை நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு முட்டை வேணான்னா நீங்கள் இதுக்கு பதிலாக தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நீங்கள் ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் மைதா சேர்த்துடலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா கலந்துட்டேங்க. இப்போ நாம் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துடலாம். நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேங்க. இதை நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க. நான் எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிட்டேங்க. இப்போ மாவு சேர்த்துடலாம். இதை நல்லா சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க. நான் மாவு நல்லா சுற்றி அப்ளை பண்ணிட்டேங்க. நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் கலவையை சேர்த்துடலாம். பாத்திரத்தை இதை மாதிரி தட்டிக்கோங்க. ஏதாவது பபுள்ஸ் இருந்தால் வந்துடும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நான் மேலே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கேங்க. சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நான் அடுப்பை பற்ற வச்சு குக்கர் வச்சுருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா நைஸ் உப்பு சேர்த்துருக்கேன். நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணுற உப்பு தான் சேர்த்துருக்கேன். நான் இதில் ஸ்டாண்டு வச்சுட்டேங்க. சால்ட்டு சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. நல்லா சூடாக இருக்குது. நான் ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பாத்திரத்தை உள்ளே சேர்த்துட்டேங்க. இப்போ நாம் இதை மூடி போட்டுடலாம். நீங்கள் இதில் கேஸ் கெட்டு வெயிட்டு போட வேணாம். நல்லா வேகட்டும், வெயிட் பண்ணலாம்.
அடுப்பு வந்து சிம்மில் தாங்க இருக்கணும். ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ நம்ம ஒரு கம்பியாவது இல்லாட்டினா ஒரு கத்தி வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நாம் ரொம்ப சிம்மில் வச்சு நம்ம வேக வச்சனால கேக் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நாம் இதை நல்லா ஆற வச்சு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ப்ளம் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குங்க. அனைவருக்கும் Annaiyin Kaimanam சார்பாக கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.